அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வழிநடத்தப்படுவது சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆசானின் மூலமாக. ஆனால் அவன் பயணம் சிவத்தை நோக்கிய பயணம். வழிகாட்டுதல் இவன் ஒரு கருவி, இவன் ஒரு கருவி, யாம் ஒரு கருவி. சபையில் வழி நடத்தப்படுபவர்கள் யாவரும் பயணிப்ப பயணிப்பது ஒரு ஒரு பாதை, ஒரு பயணம், ஞான பாதை, ஞான பயணம். அஞ்ஞானத்தை உள்ளிருந்து அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு கற்றுக் கொடுக்கும் திரு அகத்திய ஞான பட்டறை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு உலோகத்தையும் செதுக்குவதன் மூலமாக வடிவம் பெறுகின்றது. மானிட உலோகத்தை செதுக்கும் அகத்திய ஞான பட்டறை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் அச்சபையை. அவ்வாறு பட்டறை தனில் விழுகின்ற சவுக்கடி சாட்டை அடிகளை எல்லாம் பெறுகின்ற அத்துணை ஞான அடிகளை எல்லாம் எவனொருவன் சிரசின் மேல் ஏற்று மலர்கள் போல் ஏற்றுக்கொள்கின்றானோ அவன் சிரசில் சிவத்தை அமர வைக்கும் அற்புத ஆற்றல் பெற்ற சபை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தன் உரைத்தவாறு அங்கு எவருக்கும் இடம் இல்லை. பெரியவன், சிறியவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இனமத ஜாதி பேதம் இல்லை. யாவரும் அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலைச்சித்தன் முன்பாக, விஸ்வாமித்திரன் முன்பாக முதன்மை சீடர்கள் என்று அறிவித்து அத்தகைய முதன்மை சீடர்களின் வரிசையிலே தலையாய தன்மை கொண்டு அமர்ந்திருக்கும் சங்கர நாராயணன் என்னும் சீடனுக்கும் சக தொடர்பாளர்கள் இறை கிளை சபையின் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் விஸ்வாமித்திரனின் சார்பாக, சிவமகா வாலைச்சித்தனின் சார்பாக அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம். தொடர்க எம் சீடனே விஸ்வமித்ர மகரிஷியே.